Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உன் காயத்தை அவர் கட்டுவார். இருதயத்தில் நொறுங்குண்டவன் நிலையிலே நீ இருக்கிறாயா? கர்த்தரிடத்துல வா. அவர் உன்னை அன்போடு அழைக்கிறார். அவர் உனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். இந்த உனக்காகவும் எனக்காகவும் தன் ஜீவனை கொடுத்து தன் பாவங்களை மீட்டு கொண்டிருக்கிறார். எனவே அவர் உன்னை நேசிக்கிறார் மகளே, அவர் உன்னை நேசிக்கிறார் மகனே. இந்த உலகம் உன்னை வெறுக்கலாம், ஆனால் கர்த்தர் ஒருபோதும் உன்னை வெறுத்ததில்லை. அவர் உன் அன்பாய் நேசிக்கிறார். உன் இருதயம் நொறுங்கப்பட்டு இருக்கிறதா? அது வேதனையோடு கூட இருக்கிறதா? அது மிகவும் வருத்தத்திலே வேதனையிலே, இதோ ஆண்டவரே இந்த உலகத்தில் எல்லாம் என்னை ஏமாத்துறாங்களா ஆண்டவரே அப்படி என்று வேதனையோடு இருக்கிறது இருக்கிறதா? நீ சொல்ல முடியாத தாங்க முடியாத வேதனையில் இருக்கிறாயா? நீ கர்த்தரிடத்துல வா, அவர் உன்னை நேசிக்கிறார். இதோ வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாம் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக அவர் உனக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். உன் காயங்களை கட்ட அவராலே ஆகும். இந்த உலகத்தில் ஒருத்தராலும் கூடாது. உன் காயத்தை கட்டவும் உன் வேதனையை போக்கும் கர்த்தரால் மட்டுமே முடியும். அவர் உன் காயத்தை கட்டி உன் கண்ணீரை துடைத்து உன்னை அரவணைத்துக் கொள்ளுகிறவர். அவர் உனக்காக இந்த உலகத்திற்கு வந்து தன் ஜீவனை கொடுத்தவர், உன்னை உண்டாக்கினவர். இந்த உலகம் உன்னை பகைக்கலாம், நீ நம்பினவங்க உனக்கு விரோதமாக எழுப்பலாம், நம்பினவங்க உனக்கு மோசம் செஞ்சிருக்கலாம், நீ நேசிச்சவன் உன்னை விட்டு போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். நீ கர்த்தரை நம்பி வா, கர்த்தரை நம்பி வா, கர்த்தரை நம்பு. உன் இருதயத்தில் கர்த்தரிடத்தில் உன் பாரத்தை வச்சிரு. அவர் உனக்கு விடுதலையும் சுகத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பார். உன் பலவீனத்தில் அவர் பலனை கொடுத்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவர் உனக்கு விடுதலையை கொடுப்பார். ஆமென்.